الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கிக் கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமி இருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தது என்னவோ 63 ஆண்டுகளாகத்தான் இருக்கும். ஆனாலும் இன்றைக்கு பெருமானாரை நேசிக்கக்கூடிய, பின்பற்றக்கூடிய கோடிக்கணக்கான மனங்களை வென்றெடுத்தவர்களாய், கொள்ளை கொண்டவர்களாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மாநபியின் மகத்தான இந்த வெற்றிக்கு பின்னால் ஏராளமான காரணங்களை நாம் சொன்னாலும் மிக முக்கியமான காரணமாய் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய வார்த்தை ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்பி லன்ஃபல்லு மின் ஹவ்லிக். நபியே, அல்லாஹ்வினுடைய அருளினால்தான் எல்லோரிடத்திலும் நீங்கள் மென்மையான முறையில் நடந்து கொண்டீர்கள். ஒருவேளை நீங்கள் கடுமையாகவோ கரடு முரடான இதயம் படைத்தவர்களாகவோ நடந்து கொண்டிருந்தால் உங்களை சுற்றிலும் உள்ளவர்கள் ஓடி போயிருப்பார்கள் என்று திருக்குர்ஆனில் அல்லாஹு சொல்லுவதை பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அறிவார்ந்த அழகான அணுகுமுறைகளினால்தான், நடத்தைகளால் தான், நடைமுறைகளால் தான் எல்லோருடைய உள்ளங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வென்றெடுத்தார்கள். இன்று வரை வென்று கொண்டே இருக்கிறார்கள் என்று நம்மால் சொல்லலாம்.
ஒருவரிடத்தில் பொருளாதாரம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, பட்டம் இருக்கிறது, மிகச்சிறந்த கல்வியாளராய் இருக்கிறார். ஆனால் அவருடைய நடைமுறைகள் சரியில்லை என்றால், அணுகுமுறைகள் சரியில்லை என்றால் யாரும் அவரிடத்தில் பேச மாட்டார்கள். அவர் ஒரு தெருவில் வருகிறார் என்றால் இன்னொரு தெருவில் இவர் ஓடிவிடுவார், பார்ப்பதையே தவிர்த்து விடுவார்கள், வெறுப்பார்கள். ஆனால் ஒருவரிடத்தில் இந்த எதுவுமே கிடையாது என்று வைத்துக் கொள்ளுங்கள். பொருளாதாரம் இல்லை, பதவி இல்லை, பட்டம் இல்லை, நல்ல அறிவு இல்லை, ஞானம் இல்லை, ஏழையாக இருக்கிறார். ஆனால் அவருடைய நடவடிக்கைகள் நன்றாக இருக்கிறது, அணுகுமுறைகள் அழகானதாய் இருக்கிறது என்று சொன்னால் எல்லோரும் அவரிடத்தில் பேசுவதற்கு விரும்புவார்கள், பழகுவதற்கு ஆசைப்படுவார்கள், தோழமை கொள்வதற்கு விரும்புவார்கள். காரணம் அவருடைய அணுகுமுறைதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோருடைய மனங்களையும் ஈர்த்ததற்கு பின்னணியில் இருந்தது இதுதான், நாயகத்தின் அறிவார்ந்த அழகான அணுகுமுறைகள். ஸைத் இப்னு சனா என்கிற ஒரு யூத அறிஞர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பொருளுதவி தேவைப்படுகிறது என்பதை அறிந்தார். நாயகத்திடத்தில் வந்து சொன்னார், முஹம்மது அவர்களே, உங்களுக்கு பணம் தேவைப்படுகிறது என்பதை நான் அறிவேன். உங்களுக்கு தேவையான பணத்தை நான் தருகிறேன். எனக்கு ஒரு மாதத்திற்குள் கொடுத்தால் போதும், ஒரு மாதம் தவணையாய் எடுத்துக்கொள்ளுங்கள், அவகாசம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி 80 தங்க காசுகளை, 80 தீனார்களை நாயகத்திடத்தில் கொடுத்துவிட்டு சென்று விட்டார் ஸைத் இப்னு சனா. காலங்கள் சென்றன, 27 நாட்கள் நிறைவடைந்தது. 28வது நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மன்னரைக்கு சென்று கொண்டிருந்த போது பின்னால் இருந்து வந்தார் ஸைத் இப்னு சனா. நாயகத்தின் கழுத்திலே ஒரு துண்டை போட்டு பெருமானாரை இறுக்கிக் கொண்டே பெருமானாரிடத்தில் கேட்டார், முஹம்மதே, உனக்கு இதுதான் வேலையா? உனக்கும் சரி உன் குடும்பத்தார்கள் எல்லோருக்கும் சரி கடன் வாங்கியது, ஆனால் கொடுப்பது கிடையாது. அப்துல் முத்தலிபினுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் இப்படித்தான் இருக்கும் போல என்று அவர் நாயகத்தை மாத்திரமல்ல பெருமானாருடைய குடும்பத்தையே குறை பேசிக்கொண்டு பெருமானாரின் கழுத்திலே துண்டை போட்டு பெருமானாரை ஒரு இறுக்கி இறுக்கி கொண்டிருந்தாள். எவ்வளவு தூரம் இறுக்கம் இருந்ததென்றால் பெருமானாரால் திரும்பி கூட பார்க்க முடியல. அவ்வளவு கஷ்டமாய் பெருமானாருக்கு இருந்தது. அந்த வழியாய் வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை பார்த்துவிட்டு ஓடோடி வந்து ஸைத் இப்னு சனாவை விலக்கி விட்டார். விலக்கிவிட்டு சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹுடைய விரோதியே, இறைவனுடைய விரோதியே, இப்படித்தான் நீ நடந்து கொள்வதா?
பெருமானாருக்கு முன்னால் உன்னை அடிப்பது, உன்னை கொலை செய்வது ஒரு அவமரியாதையாய் இருக்கும் என்பதற்காகத்தான் உன்னை நான் விட்டு வைக்கிறேன். இல்லை என்றால் நீ செய்த செயலுக்கு உன் தலை உருண்டோடி இருக்கும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எச்சரிக்கை செய்து கொண்டிருக்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், உமர் அவர்களே, நீ கோபப்பட்டது தவறு, நீ அவரிடத்தில் இப்படி நடந்து கொண்டது தவறு. ஏன் தெரியுமா? நீ என்ன தெரியுமா செஞ்சிருக்கணும்? நேரடியா என்னிடத்தில் வந்து நீங்கள் சொல்லி இருக்கணும், கடனை வாங்கினால் அழகான முறையில் கொடுத்து விடுங்கள் என்று. அவரிடத்தில் சொல்லி இருக்கணும், கடனை கொடுத்தால் அழகான முறையில் நீங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள், இப்படியெல்லாம் நீங்கள் கடுமையான முறையில் நடந்து கொள்ளாதீர்கள் என்று எங்கள் இருவரிடத்தில் சொல்லியிருக்கணுமே ஒழிய, இது போன்ற நீங்கள் கரடுமுரடான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்க கூடாது, கோபப்பட்டிருக்க கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அதற்கு பின்புதான் ஸைத் இப்னு சனாவிடத்தில் பேசினார்கள். அந்த இடத்திலே நம்மை கொஞ்சம் நிறுத்தி பார்ப்போம். பெருமானார் இடத்திலே நாம் நின்றிருந்தால், நம்மை ஒருவன் கழுத்திலே துண்டை போட்டு இருக்கிருந்தால், அந்த தவணை முடிவதற்கு முன்பே கேட்டிருந்தால் என்ன சொல்லியிருப்போம்? யாராவது நமக்கு வக்காலத்திற்கு வந்தால், நமக்கு ஆதரவாய் வந்தால் நல்லா நாலு போடு போடுங்கன்னு சொல்லியிருக்கோமா இல்லையா? ஒன்னும் நேரமே முடியல, அதுக்குள்ள இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறான், அவனை சும்மா விட்டுறாதீங்கன்னு என்று சொல்லியிருப்போம் இல்லையா? ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு நேர் எதிராய் தனக்காக வேண்டி ஆதரவாய் பேச வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹுவிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுரை சொல்கிறார்கள், இப்படி நடந்து கொள்ளக்கூடாதுன்னு. பிறகுதான் ஸைத் இப்னு சனாவிடத்தில் பெருமானார் கேட்டாங்க, ஒன்னும் நேரம்தான் முடியலையே, தவணை முடியவில்லையே, அதற்குள்ள என்ன அவசரம்னு. இல்லை, என்னுடைய பணம் இன்றே எனக்கு வேண்டும் என்று சொன்னார் ஸைத் இப்னு சனா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு இடத்துல சொன்னாங்க, இவரை அழைத்து கொண்டு போய் 80 தீனார்களை கொடுத்துடுங்க. அது மாத்திரமல்ல, 20 கையளவு பேரித்தம்பழங்களையும் நீங்கள் கொடுங்கள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஸைத் இப்னு சனாவுக்கு ஆச்சரியம். உமர் ரலியல்லாஹு கேட்டு விட்டார்கள், நாயகமே, காசு வாங்கினீங்க, திருப்பி கொடுக்க சொன்னீங்க, சரி சரிதான், ஆனால் கூடுதலாய் 20 கையளவு பேரித்தம்பழம் எதற்காக கொடுக்க வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு கேட்க ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, பணம் நான் வாங்கினேன் கடனாய், அதற்காக வேண்டி திருப்பி கொடுக்கிறோம். 20 கையளவு பேரித்தம்பழம் கூடுதலாய் ஏன் தெரியுமா தரோம்? நீ அவர் மீது வரம்பு மீறி வார்த்தைகளை பயன்படுத்தினாய் அல்லவா, கோபத்தோடு நடந்து கொண்டாய் அல்லவா, அதற்கு பகரமாகத்தான் 20 கையளவு பேரித்தம்பழத்தை தரச் சொன்னேன் என்று பெருமானார் சொல்லிவிட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் மறுக்க முடியாது, சொன்னது நாயகம் சரி என்று ஸைத் இப்னு சனாவை அழைத்து கொண்டு போய் கொண்டிருந்த போது ஸைத் இப்னு சனா அப்பொழுதுதான் ரகசியத்தை உடைத்தார். உமரே, நான் யார் என்று தெரியுமா? நான் தான் ஸைத் இப்னு சனாண்டார். உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், புகழ்பெற்ற யூத அறிஞரா நீ?
இவ்வளவு மடத்தனமாய் முட்டாள்தனமாய் நபியிடத்தில் நீ நடந்து கொண்டாயே என்ற போது ஸைத் இப்னு சனா சொன்னார், நான் தௌராத் வேதத்தை கரைத்து குடித்தவன். ஒரு முறை தௌராத்தை ஓதிக்கொண்டு வந்திருந்த போது இறுதி நபியினுடைய அடையாளங்கள் எல்லாம் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இறுதி நபியினுடைய அடையாளங்களில் ஒன்று, யாரேனும் அந்த நபியிடத்தில் மடத்தனமாய் நடந்து கொண்டால், முட்டாள்தனமாய் நடந்து கொண்டால் பதிலுக்கு அந்த நபி முட்டாள்தனமாய் நடக்க மாட்டார், பதிலுக்கு அந்த நபி கோபப்பட மாட்டார், அவர் மீது வெறுப்பை கக்க மாட்டார், மாறாய் பொறுமையோடு இருப்பார். முட்டாள்தனம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த நபியிடம் இருந்து பொறுமை கூடிக்கொண்டே இருக்கும், சகிப்புத்தன்மை கூடிக்கொண்டே இருக்கும் என்று நான் படித்திருக்கிறேன். அந்த பண்பு உங்கள் முஹம்மது நபியிடத்தில் இருக்கிறதா என்று பார்க்கலாம் என்று சொல்லி ஆய்வு செய்வதற்கு தான் நான் நடத்திய நாடகம் இது என்று சொல்லிவிட்டு ஸைத் இப்னு சனா இப்பொழுது சொன்னார் உமரிடத்திலே, அல்லாஹ்வை இறைவனாக, முஹம்மது நபியை நான் இறை தூதராக, இஸ்லாத்தை மார்க்கமாக நான் ஏற்றுக்கொண்டேன். எனக்கு தர வேண்டிய 80 தங்க காசுகளை ஏழைகளுக்கு கொண்டு போய் கொடுத்து விடுங்கள் என்று அந்த யூத அறிஞர் இஸ்லாத்தை தழுவினார் என்கிற வரலாற்றை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய எதிரிகளுடைய மனங்களையும் கூட வென்றெடுப்பதற்கு அடிப்படையாயிருந்தது நாயகத்தின் அறிவார்ந்த அழகான அணுகுமுறைகள் தான். நாயகத்தின் நடவடிக்கைகளை அணுகுமுறைகளை பார்த்துதான் பெருமானாருக்கு எதிரிகளாய் இருந்தவர்களும் கூட நாயகத்தின் நேசர்களாய் மாறினார்கள். பெருமானாரை தூற்றுபவர்களாய் இருந்தவர்களை கூட போற்றுபவர்களாய் மாறி போனார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பரிகாசம் செய்பவர்களாய் இருந்தவர் கூட நாயகத்தின் அவை கவிஞராய் பெருமானாரை புகழ் பாடுபவர்களாய் மாறினார்கள் என்று பார்க்கிறோம். எல்லோரிடத்திலும் அவருடைய நிலைகளை கருத்தில் கொண்டு நிலைகளுக்கு ஏற்றவாறு பெருமானார் நடந்து கொள்வார்கள். எல்லோரிடத்திலும் ஒரே மாதிரி பெருமானார் இருக்க மாட்டாங்க. பெரியோர்களை பார்க்கிற போது அவர்களிடத்தில் எப்படி மரியாதையோடும் அன்போடும் பேச வேண்டுமோ அப்படி பெருமானார் பேசுவார்கள். சிறியவர்களை கண்டுவிட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளின் ஒரு குழந்தைகளாகவே மாறிப்போய் சின்னஞ்சிறியவர்களோடு பெருமானார் அன்போடு விளையாடுவார்கள் என்று நம்மால் பார்க்க முடிகிறது. அதே சமயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வீட்டிற்குள் வந்துவிட்டால், தன் மனைவிமார்களிடத்தில் வந்துவிட்டால் தான் ஒரு தலைவன் என்கிற கர்வத்தில் இருக்க மாட்டாங்க. அந்த பதவிகளை எல்லாம் செருப்பை கழற்றுகிற போதே கழற்றி வைத்துவிட்டு சாதாரண மனிதராய் கணவனாய் வீட்டுக்குள்ளே வருவார்கள். மனைவியோடு அன்போடு பழகுவார்கள். ஆயிஷா அம்மாவிடத்தில் கேட்கப்பட்டது, பெருமானார் வீட்டுக்குள் வந்தால் என்ன செய்வார்கள் என்று. அன்னை ஆயிஷா சொன்ன பதில், வீட்டிற்குள் வந்தால் நாயகம் எங்களுக்கு உதவியாயிருப்பார்கள், எங்கள் வேலைகளில் பங்கெடுத்துக் கொள்வார்கள், தங்களுடைய செருப்பு வாறு அருந்து விட்டார் கூட தானாகவே தைத்துக் கொள்வார்கள் என்று தன் மனைவியிடத்தில் நடந்து கொண்ட விதத்தை அவருடைய மனைவிமார்களில் ஒருவரான அன்னை ஆயிஷா சொல்வதை பார்க்கலாம். ஒவ்வொருவருடைய நிலையை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு நடக்கக்கூடிய அற்புதமான நடவடிக்கைகளுக்கு சொந்தக்காரர், அணுகுமுறைகளுக்கு சொந்தக்காரர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தன் தோழர்களில் யாரேனும் கவலை தோய்ந்த முகத்தோடு பார்க்கப்பட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்போடு பேசி அவருடைய கவலை என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதை நீக்குவதற்கான வழிமுறைகளையும் கையாள்வார்கள். எனவேதான் நாயகத்தை உயிரை விட மேலாய் அந்த சஹாபிகள் நேசித்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்படித்தான் ஒரு முறை தாத்துர் ரிகா என்கிற போர், அந்த போர் முடிஞ்சு எல்லா சஹாபிகளும் மதீனாவை நோக்கி வேக வேகமா வாகனத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அப்பொழுது ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி அவர் அமர்ந்திருந்த ஒட்டகத்தை பல்வேறு சிந்தனைகளோடு கவலைகளோடு மெதுவாக ஓட்டி கொண்டு வந்தார்கள். நிறைய கவலை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு. அவருடைய தந்தை உஹது போர்க்களத்திலே ஷஹீதானவர், நிறைய கடன்களை விட்டு சென்றிருக்கிறார். அது மாத்திரமில்ல, 9 சகோதரிகளை வைத்திருக்கிறார்கள் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருக்கிறார்கள். அந்த 9 சகோதரிகளையும் திருமணம் முடித்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு, வளர்த்து ஆளாக்க வேண்டிய பொறுப்பு எல்லாம் இவருடைய தலையின் மீது இருக்கிறது. யோசித்து கொண்டே போயிட்டு இருக்கிறாங்க மெதுவா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் ரலியல்லாஹு பார்த்துட்டு எல்லாத்தையும் முன்னாடி அமிச்சிட்டு தன் ஒட்டகத்தை மெதுவாய் வாகனித்து ஜாபிர் ரலியல்லாஹு இடத்தில் வந்து கேட்டாங்க, என்ன ஜாபிரே, எல்லாம் வேகமா போயிட்டு இருக்கிறாங்க, நீங்க மட்டும் மெதுவா ஓட்டிட்டு இருக்கிறீங்கன்னு. ஜாபிர் ரலியல்லாஹு சொன்னார்கள், நாயகமே, நான் அமர்ந்திருப்பது கிழட்டு ஒட்டகம், என் ஒட்டகம் இவ்வளவுதான் வேகமா போகுண்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க கீழே இறங்குங்கன்னு சொல்லி ஜாபிர் ரலியல்லாஹு சொல்லி பெருமானார் ஜாபிர் ரலியல்லாஹுடைய ஒட்டகத்தின் மீது ஏறி அமர்ந்து பிஸ்மில்லா பிஸ்மில்லா என்று 2 முறை சொல்லி தடவி கொடுத்து வேகமாக செல் என்று பெருமானார் சொன்னதும் அந்த ஒட்டகம் அதுவரைக்கும் மெதுவாய் சென்று கொண்டிருந்த ஒட்டகம் வேகமாய் ஓடத் துவங்கியது. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் கீழே இறங்கிவிட்டு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஏறச் சொல்லிவிட்டு இருவரும் பயணத்தை துவங்கினார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வாலிபர், வாலிபரிடத்தில் எப்படி பேச வேண்டுமோ அப்படி பெருமானார் பேச்சை துவங்கினார்கள். என்ன ஜாபிரே, கல்யாணம் ஆயிருச்சான்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முதியவரிடத்தில் பேசுவதை போல பேசல, கவனிக்க வேண்டும் இதை நாம். பெருமானார் வாலிபராய் இருக்கக்கூடிய ஜாபிரிடத்தில் கேட்ட கேள்வி கல்யாணம் ஆயிருச்சான்னு கேட்டாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு ஆகிவிட்டது என்றார்கள். அடுத்ததாய் நாயகம் கேட்டாங்க, பொண்ணு எப்படி, கன்னி பெண்ணா அல்லது விதவை பெண்ணா என்று. விதவை பெண்ணை நான் முடித்தேன் என்றார் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு. பெருமானார் சொன்னார்கள், கன்னி பெண்ணை நீ முடித்திருந்தால் உன் வாழ்க்கை குதூகலமாய் இருந்திருக்குமேப்பா அப்படின்ட்டாங்க. உடனே ஜாபிர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நாயகமே, எனக்கு 9 சகோதரிகள் இருக்கிறார்கள், அவர்கள் வயது ஒத்த ஒரு கன்னி பெண்ணை நான் திருமணம் முடித்து கொண்டால் என் சகோதரிகளை பராமரிக்க அவர்களை வளர்த்து ஆளாக்கக்கூடிய பொறுப்பு அந்த பெண்ணின் மீது இருக்கும். ஆனா அந்த பெண்ணிடத்தில் அந்த பக்குவம் இருக்காது. ஒரு விதவை பெண்ணை நான் திருமணம் முடித்தால் அந்த பெண் எனக்கு மனைவியாய் மாத்திரம் இருக்க மாட்டாள், என் சகோதரிகளுக்கு ஒரு தாயாய் இருப்பாள். தாயாய் இருந்து அவர்களை வளர்த்து ஆளாக்க வேண்டும். எனவேதான் நான் விதவை பெண்ணை திருமணம் முடித்தேன் என்று ஜாபிர் ரலியல்லாஹு சொல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாபிர் ரலியல்லாஹுடைய அவர்களுக்கு தந்தை விட்டு சென்ற கடன்களை குறித்து எல்லாம் விசாரித்தாங்க. ஜாபிர் ரலியல்லாஹுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்ச தூரம் போனோனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க ஜாபிர் ரலியல்லாஹுட்ட, நீ அமர்ந்திருக்கக்கூடிய ஒட்டகத்தை எனக்கு வித்தரையான்னு கேட்டாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு சொன்ன, நாயகமே, இந்த ஒட்டகத்தை சந்தையில வித்தேன்னா பெரிய அளவெல்லாம் விலை போகாது, ரொம்ப விலை போகக்கூடிய ஒட்டகம் ஒன்றும் இல்லை, எனவே அன்பளிப்பாய் நான் கொடுத்து விடுகிறேன், எடுத்துக்கொள்ளுங்கள் நாயகமே என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கொடுத்தால் விலைக்கு கொடு, அன்பளிப்பாகலாம் வேணான்ட்டாங்க. சரி, நீங்களே விலையை சொல்லுங்கள் நாயகமே என்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிண்டலாக விளையாட்டாக கேட்டார்கள் ஜாபிர் ரலியல்லாஹுட்ட, ஒரு திர்ஹத்துக்கு வாங்கிக்கலாமா, ஒரு திரம் போகுமா? நம்முடைய பாஷையில சொல்லணும்னா ஒரு ரூபாய்க்கு தரையாப்பான்னு கேட்டாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு கேட்டாங்க, நாயகமே, என்னதான் இது கிழட்டு ஒட்டகமாக இருந்தாலும் ஒரு திர்ஹத்துக்கு தான் விலைக்கு போகுமா, அதுக்கு மேல போகாதான் கேட்டாங்க. பெருமானார் மீண்டும் விளையாடினார்கள். சரி, 2 திர்ஹத்துக்கு கொடுத்து விடுகிறாயா? என்ன நாயகம், 2 திர்ஹத்துக்கு தான் போகுமா? சரி, 3 திர்ஹத்துக்கு கொடுத்து விடுகிறாயா? மௌனமாக ஆகிவிட்டார்கள் ஜாபிர் ரலியல்லாஹு. ஏதோ நாயகம் தன் மனதிலே வைத்துக் கொண்டுதான் தந்திரமாய் தன்னிடத்தில் பேசுகிறார்கள், அணுகிறார்கள் என்று நாயகத்தின் அணுகுமுறையை புரிந்து கொண்ட ஜாபிர் ரலியல்லாஹு அதற்கு மேல் பேசவே இல்லை, அமைதியாகவே இருந்தார்கள். மறுபுறம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விலையை கூட்டிக் கொண்டே போனார்கள். 4, 5, 6, 7 என்று கூட்டிக் கொண்டே போன நாயகம் கடைசியாய் சொன்னார்கள், 700 வெள்ளிக்காசுகளுக்கு திருகங்களுக்கு உன் ஒட்டகத்தை நான் வாங்கிக் கொள்கிறேன், நீ விற்றுவிடு என்று சொல்லிவிட்டார்கள். பெருமானார் சொன்னதும் உடனே ஜாபிர் ரலியல்லாஹு ஒட்டகத்தை விட்டு கீழே இறங்க போனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவசரம் இல்லப்பா, மதீனாவு வரைக்கும் நீயே வா, மதீனாவுக்கு வந்து என்னிடத்தில் கொடுத்தால் போதும் என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் ரலியல்லாஹு போனாங்க. மதீனா வந்தது. ஜாபிர் ரலியல்லாஹு நேராக ஒட்டகத்தை எடுத்துட்டு போய் பெருமானார் வீட்டு முன்னால் விட்டு விட்டு போயிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன் வீட்டுக்குள்ளாக சென்று 200 திர்ஹங்களை எடுத்துக்கொண்டு வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து கையிலே கொடுத்து, இதை போய் ஜாபிரிடத்தில் கொடுங்கள் என்பார்கள். பிலால் ரலியல்லாஹு ஒரு சில எட்டுக்களை தான் எடுத்து வைத்திருப்பார். பெருமானார் மீண்டும் பிலாலை கூப்பிட்டு சொல்வார்கள், பிலாலே, இந்த ஒட்டகத்தையும் எடுத்துட்டு போய் ஜாபிரிடத்தில் கொடு என்பார்கள். சொல்லிவிடுவார்கள் நாயகம், ஜாபிரிடத்தில் சொல்லு, இந்த காசு உங்களுக்கு சொந்தமானது, நாயகம் கொடுத்து விட்டார்கள், இந்த ஒட்டகம் நாயகத்துக்கு சொந்தமானது, நாயகம் அன்பளிப்பாய் கொடுத்தார்கள் என்று சொல்லி பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவிடத்தில் கொடுத்து வைத்தார்கள் என்று கொடுத்து அனுப்பினார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். யோசிக்கிறோம், தன் தோழருடைய நிலைமையை புரிந்த நாயகம், கவலையில் ஆழ்ந்திருப்பதை புரிந்த நாயகம் அழகான முறையில் நடந்து கொண்டு அவருடைய கவலை என்பதை என்ன என்பதை அறிந்தும் அந்த கவலையை தீர்ப்பதற்கு எவ்வளவு நாகரிகத்தோடு நாயகம் நடந்தார்கள் என்பதை தான் பார்க்கணும். பெருமானார் நினைத்திருந்தால் கையில காசு எடுத்து உடனே கொடுத்திருக்கலாம், வீட்டுக்கு வாங்க காசை தரேன்னு. எங்கே அவருடைய மனம் சங்கடப்படுமோ புண்படுமோ, நாம் மற்றவங்கள்ட்ட வாங்குற மாதிரி ஒரு நிலைமையில் அல்லாஹ் வச்சிருக்கிறானே என்று நினைப்பாரோ என்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை கூட வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் பெருமானார் இத்தனை விஷயங்களையும் செய்தார்கள். இங்கே இன்னொரு செய்தியும் யோசிக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த காசை கொடுத்தனுப்புவதற்கு அபூபக்கரை தேர்ந்தெடுக்கல, உமரை தேர்ந்தெடுக்கல. காரணம், அவர்களெல்லாம் கொஞ்சம் பொருளாதாரத்தில் மேலோங்கி இருந்தார்கள், உயர்ந்து இருந்தார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. ஏன் பிலாலை தேர்ந்தெடுத்தார்கள்? ஜாபிரை போல வசதியற்ற ஏழ்மையான ஒரு நபரை தேர்ந்தெடுத்து கொடுக்க சொன்னால்தான் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு மனதுல ஒரு சிறு துளி அளவுக்கு கூட தாழ்வு மனப்பான்மை வந்துவிடாது என்பதை கருத்தில் கொண்டு அவரை போன்ற நிலையில் உள்ள ஒரு மனிதரிடத்தில் நாயகம் கொடுத்தனுப்பினார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். இப்படித்தான் நாயகம் ஒவ்வொருவரிடத்திலும் அவர்களுடைய நிலைகளை புரிந்து அவர்களுக்கு ஏற்றவாறு தன்னுடைய அணுகுமுறைகளை அறிவார்ந்த முறையிலும் அழகான முறையிலும் அமைத்துக் கொண்டதின் விளைவாக எல்லோரும் நாயகத்தை தங்கள் உயிரை விட மேலாக நேசித்தார்கள், நேசித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானாருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்தி, நம்முடைய நடத்தைகளை, நடைமுறைகளை, அணுகுமுறைகளை அறிவார்ந்த முறையிலும் அழகான முறையிலும் அதை கையாள வேண்டும். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அப்படிப்பட்ட நன்மக்களாய் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.